வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ்வி வெற்றிமுகன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் மேஷ ராசியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சுக்கிரன் என்ற தலைப்பில் ஹாலிவுட் திரை நட்சத்திரமான மார்கன் ஃப்ரீமேன் அவருடைய ஜாதகத்தை சுக்கிரன் எவ்வாறு எல்லா நிலைகளிலும் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதை காண்போம். நமது வேத ஜோதிட விதிகளின்படி சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைகிறாரு. வேத ஜோதிடத்தின்படி ஒரு கிரகம் உச்சமடைவது என்பது அந்த குறிப்பிட்ட கிரகத்தின் பலம் அல்லது ஆதிக்கத்தை குறிக்கும். மார்கன் ஃப்ரீமேன் அவர்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல மேஷ ராசியில் சுக்கிரன் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். மார்கன் ஃப்ரீமேன் இவர் பிறந்தது ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பிறந்த நேரம் அதிகாலை இரண்டு மணி. மெம்பிஸில் பிறந்திருக்காரு. அயனம்ச கேபி. செவ்வாய் தசை இருப்பு முப்பது நாட்கள். இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மேஷ ராசியில் ஜீரோ ஐந்து டிகிரி ஜீரோ ஒரு நிமிடம் மூணு வினாடிகள் சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருக்காரு. கிரக மண்டல அடிப்படையில் ஒரு ஒரு ராசிலையும் சுக்கிரன் ஜீரோ மூணு டிகிரி இருபது நிமிடங்கள் முதல் ஜீரோ ஆறு டிகிரி நாற்பது நிமிடங்கள் வரை சுக்கிரனே ஆட்சி செய்வார். மார்கன் ஃப்ரீமேன் அவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரி நிலையை அடிப்படையாக கொண்டு கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டல பிரிவுகளை பார்ப்போம். சூரியன் இவருடைய ஜாதகத்தில் ராகு மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். ஐந்தாவது பாவாதிபதியான சந்திரன் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்கார். இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் கேதுவுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். புதன் இவருடைய ஜாதகத்தில் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியாகி சனியுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்கார். லக்ன பாவத்தையும் பத்தாவது பாவத்தையும் ஆளக்கூடிய குரு சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருக்காரு, சூரியனுடைய சப்ல இருக்காரு. மூணு எட்டு பாவங்களை ஆளக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருக்காரு, குருவுடைய சப்ல இருக்காரு. பதினொன்று பன்னிரெண்டு பாவங்களை ஆளக்கூடிய சனி சந்திரனுடைய மண்டலம் ஏறி இருக்காரு, செவ்வாயுடைய சப்ல இருக்காரு. ராகு கேதுக்கள் குருவுடைய மண்டலம் ஏறி இருக்காங்க, செவ்வாயுடைய சப்ல இருக்காங்க. கிரக மண்டல அட்டவணையில் மனோகாரகனான சந்திரன் சுக்கிரனுடைய மண்டலமும் சுக்கிரனுடைய சப்பும் ஏறி இருப்பதையும், லக்கினாதிபதியும் பத்தாவது பாவாதிபதியுமான குரு சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருப்பதையும், கலை சினிமா துறைக்கு காரகத்துவம் பெற்ற சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருப்பதையும் கவனிக்க முடியும். லக்கினம் மூன்றாவது பாவம், ஐந்தாவது பாவம், எட்டாவது பாவம், பத்தாவது பாவங்கள் சுக்கிரனுடைய கட்டுப்பாட்டில் இயங்குவதை கவனிக்க முடியும். ஒன்று மூணு ஐந்து எட்டு பத்து பாவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலேயே இருப்பதை கவனிக்கணும். பாவ முனைகளில் சுக்கிரன் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதை ஆராய்வோம். கிரக மண்டல விதிகளின்படி எதிரெதிர் முனைகளை குறிப்பிட்ட கிரகம் மட்டுமே ஆட்சி செய்யும். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது லக்ன பாவத்தை. லக்ன பாவம் மீன ராசியில் இருபத்தோரு டிகிரி முப்பத்தி நாலு நிமிடங்கள் நாற்பத்தாறு வினாடிகள் குருவுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்குது. லக்ன பாவத்துக்கு சுக்கிரனை சப்லாடா அமைவதை காண முடியும். பண வரவை தெரிவிக்கக்கூடிய இரண்டாவது பாவ ஆரம்ப முனையை ஆராய்வோம். இரண்டாவது பாவ ஆரம்ப முனை மேஷ ராசியில் இருபத்தி ஏழு டிகிரி முப்பத்தி மூணு நிமிடங்கள் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள் புதனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்குது. பணவரவை தரக்கூடிய இரண்டாவது பாவத்தின் சப்லாடா சுக்கிரனே அமைவதை காண முடியும். அடுத்ததாக நாலாவது பாவத்தின் ஆரம்ப முனையை ஆராய்வோம். நாலாவது பாவத்தின் ஆரம்ப முனை மிதுன ராசியில் பதினஞ்சு டிகிரி முப்பத்தாறு நிமிடங்கள் இருபத்தாறு வினாடிகள் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்குது. கல்வி, தாய், சுகஸ்தானத்தை ஆளக்கூடிய நாலாவது பாவத்துக்கு சுக்கிரனே சப்லாடா வருவதை காண முடியும். லக்ன பாவத்திற்கு எதிர்பாவமான ஏழாவது பாவத்திற்கும் சுக்கிரனே சப்லாடா வருவார். இரண்டாவது பாவமான தனஸ்தானத்திற்கு எதிர்பாவமான எட்டாவது பாவத்திற்கும் சுக்கிரனே சப்லாடா வருவார். நாலாவது பாவத்திற்கு நேர் எதிர்பாவமான பத்தாவது பாவத்திற்கும் சுக்கிரனே சப்லாடா வருவார். மார்கன் ஃப்ரீமேன் அவருடைய ஜாதகத்தில் கிரக மண்டல அட்டவணையில் ஒன்று, மூணு, ஐந்து, எட்டு, பத்து பாவங்களை சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்துவதை பார்த்தோம். இவருடைய ஜாதகத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருப்பதை கவனித்தோம். அது தவிர ஒன்று, இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பத்து ஆகிய பாவ முனைகளுக்கு சுக்கிரனே சப்லாடா வருவதையும் பார்த்தோம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் காரணமாகவே இவரால் சினிமா துறையில் சாதிக்க முடிந்தது. மார்கன் ஃப்ரீமேன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுகளில் ஹாலிவுட் சினிமாவில் தன்னுடைய திரை பயணத்தை தொடங்கினார். குருமகா தசையில் சுக்கிர புத்தியில் கிரக மண்டல அட்டவணையில் தசா நடத்தக்கூடிய குரு சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனித்தோம். புத்தி நடத்தக்கூடிய சுக்கிரனும் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருப்பதை கவனித்தோம். ஒன்று, இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பத்து பாவமுனைகளுக்கு சப்லாடா வரக்கூடிய சுக்கிரன் ஒன்று, மூணு, பத்து பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. ஜாதகர் ஹாலிவுட் சினிமா துறையில் தனக்கென ஒரு தனி முத்திரையை சுக்கிரனுடைய ஆதிக்கம் காரணமாக பதித்தார். மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.